கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் லால்குடியை சார்ந்த யசோதா என்கிற அன்பு சகோதரிக்காக ஜெபிக்க போகிறோம். ஐம்பத்தி எட்டு வயதான அவர்களுக்கு பல பிரச்சனைகள், விசேஷமாக உங்களுடைய சரீரத்தில் ஒரு கொடிய வியாதி, பிரெயின் கேன்சர், மூளையில் கேன்சர், திருச்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுக்கும்படி நான் எல்லாரும் இணைந்து ஜெபிக்க போகிறோம். வேதம் சொல்கிறது, சங்கீதம் நூற்றி ஏழு இருபது, அவர் தமது வசனத்தை அனுப்பி குணமாக்குவார். மத்தேயு எட்டு எட்டு, லூக்கா ஏழு ஏழு, ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், வேலைக்காரன் சுகமாவான். அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் கண்ணீரோட அன்பு சகோதரி யசோதா, ஐம்பத்தெட்டு வயசான அந்த சகோதரிக்காக ஜெபிக்கலாமா? தகப்பனே, லால்குடியை சார்ந்த அன்பு சகோதரி யசோதா சகோதரிக்காக நாங்கள் எல்லாரும் இணைந்து ஜெபிக்கிறோம். எல்லாரும் இணைந்து ஜெபிக்கிறோம். பிரெயின் கேன்சர் சுகமாகட்டும், புது ஜீவனை கர்த்தர் கொடுத்து சாட்சியாக நிறுத்தும். அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆசீர்வாதமான குடும்பம். இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, பொறுமையே மேன்மையை கொண்டு வரும். இன்னைக்கு சில பிரச்சனைகள் இன்னொரு பிரச்சனைகளை கொண்டு வரும். சரியா? தரித்திரம் வேதனை, கஷ்டம், நிந்தை, அவமானத்தை கொண்டு வரும். அவன் செல்வம் நல்ல சிநேகிதர்களை கொண்டு வரும், ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். இதை போல வேதாகமத்தில் அநேக காரியங்கள் இருக்கிறது. அதுல ஒண்ணு பொறுமை மேன்மையை கொண்டு வரும். வேதம் சொல்கிறது, ஞானி பிரசங்கி சொல்லும் பொழுது ஏழு எட்டை வாசிக்கும் பொழுது, பிரசங்கின் புத்தகம் ஏழு எட்டு, பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். அப்போ அந்த பொறுமையா நம்ம இருந்தா நம்முடைய லைஃப்பில், நம்ம குடும்பத்தில் பெருமையான காரியங்களை கர்த்தர் செய்வார். இன்னைக்கு நிறைய பேருக்கு பெருமை இருக்கும், ஆனால் பொறுமை இருக்காது. சின்ன காரியத்தில் பொறுமை இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கிடுவாங்க.
ஆனால் ரொம்ப முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? பொறுமை. கலாத்தியர் அஞ்சாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனத்தை வாசித்து பாருங்க. ஆவியின் கனிகள், அதுல நீடிய பொறுமை. என்ன பொறுமை? நீடிய பொறுமை. நான் உங்களை பார்த்து ஒரு காரியம் சொல்லட்டுமா? பொறுமையா இருக்கிற யாரும் வெட்கப்பட்டு போன சரித்திரம் இல்லை. மற்றவங்க பேசுறாங்களா? பொறுமையா இருங்க, ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார். பொறுமை ஒரு பெரிய நன்மையை கொண்டுட்டு வரும். வேதம் சொல்லுது, ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு, நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க, உபத்திரவத்துல பொறுமையா இருங்க, ஜெபத்துல உறுதியா இருங்க. அந்த ஜெபத்துல கூட பொறுமையா பொறுமையா பாருங்க. ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினார். ஏறத்தாழ இருபத்தி அஞ்சு வருஷங்கள் பொறுமையோட காத்திருந்தான். யோசேப்புக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினார். ஆனா பொறுமையோட பொறுமையோட பதிமூணு வருஷங்கள் காத்திருந்தான். ஸோ எலியாவுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினார். மூன்றரை ஆண்டுகள் பொறுமையோட காத்திருந்தான். மறுபடியும் மழை பெய்யும்படி ஜெபித்த பொழுது பெய்தது மழை. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இன்னைக்கு ஆண்டவரத்துல கேளுங்க, ஆண்டவரே எனக்கு பொறுமையை தாங்க, பேசுறதுக்கு பொறுமையை தாங்க. ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? நம்ம அவசரப்பட்டு பேசுகிறோம்ல, நான் சொல்கிறேன், ரெண்டே ரெண்டு செகண்ட் யோசித்து பேசினா பிரச்சனையே வராதுங்க. ஆனால் அந்த ரெண்டு செகண்டு யோசிக்கிறதுக்கு கூட நம்ம டைம் கொடுக்கறதில்ல. அந்த ரெண்டு செகண்டு நமக்கு பொறுமை இல்லாமல் போயிடுச்சு. பொறுமையாக இருந்தால் உங்கள் லைஃப்பில் பெரிய ஆசீர்வாதத்தை பெறுவீங்க. பொறுமை உள்ளவர்களை பாக்கியவான்கள் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு உலகம் யாரை பாக்கியவான்கள் என்று சொல்லுன்னா, பெரிய பணக்காரன், ஐஸ்வர்யவான், காரு பங்களா வச்சிருக்கிறவனை பார்த்து இந்த உலகம் சொல்லும் அவன் பெரிய பாக்கியவான் சொல்லிட்டு. ஆனால் வேதம் யாக்கோபு அஞ்சு பதினொன்று வாசித்து பாருங்க, பொறுமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோபுனுடைய பொறுமையை குறித்து கேள்விப்பட்டீர்களே, யோபுனுடைய முடிவையும் கண்டீர்களே. யோபு பொறுமையா இருந்தார். முடிவு இழந்த எல்லாவற்றையும் ரெண்டு மடங்கு பெற்றுக்கொண்டான்.
பிசாசு வெட்கப்பட்டு போனான், நண்பர்கள் வெட்கப்பட்டு போனாங்க. எந்த தேசத்துல வெட்கப்பட்டு தலைகுனிந்து யோபு நின்றாரோ அதே தேசத்துல மறுபடியும் யோபுவை கர்த்தர் தலை தோங்க பண்ணினா, யோபுவை சிறந்து விளங்க பண்ணினா, யோபுவை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். ஏன் உங்களை படுத்த மாட்டாரா? நிச்சயமா மேன்மைப்படுத்துவா. அதுக்கு காரணம் பொறுமை. ஒரு காரியத்துக்கு கர்த்தர் ஒரு வேலை வச்சிருக்கிறார், அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும். வேதம் சொல்லுகிறது, ஒன்று பேதுருவின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஆறாம் வசனம், ஏற்ற காலத்துல அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய கரத்துக்குள் அடங்கி. என்ன அர்த்தம்? பொறுமை, கொஞ்சம் பொறுமை. பேசுறதுக்கு பொறுமையா இருங்க, கோபப்படுறதுக்கு பொறுமையா இருங்க, டென்ஷன் ஆகாம பொறுமையா இருங்க, ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கு பொறுமையா இருங்க. வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. காண்கிறதை நாம் நம்ப வேண்டியது என்ன? காண்கிறதை நம்புவது நம்பிக்கை அல்ல. காணாததை நம்புவோமாகில் அது வரும் வரைக்கும் பொறுமையோடு காத்திருக்க கடவோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பொறுமையாக நீங்கள் காத்திருந்தீங்கன்னா கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மேன்மையை கர்த்தர் கட்டளையிடுவா. கர்த்தர் கட்டளையிடுவா. உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு காரியம் பொறுமை. பொறுமையாக இருந்து பாருங்க. யார் உங்கள்கிட்ட கோவப்படுறாங்களோ நீங்கள் விட்டுருங்க, பொறுமையாக இருங்க, கர்த்தர் பார்த்துக்கொள்வோம், கலங்காதீங்க. ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, பொறுமையாக இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களுக்கு பொறுமை கொடுங்க, ஜெயத்தை கொடுங்க, மேன்மை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.